Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் Tnpsc குரூப் 4 மற்றும் குரூப் 2 அந்த பதவிகளுக்கான வேக்கன்சிஸ் அதிகரிப்பு பற்றின ஒரு அதிகாரப்பூர்வ தகவல் Tnpsc வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த பதவிக்கு எவ்வளோ வேக்கன்சிஸ் அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுதான் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம், அதாவது Tnpsc வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியீடு. நாள் 9/11/2024 அன்றைக்கு தான் இந்த செய்தி வெளியீடு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு, அதாவது தொகுதி 2 மற்றும் 2A, குரூப் 2 மற்றும் 2A அதில் உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை 20/6/2024 அன்று வெளியிடப்பட்ட அறிவிக்கை எண் 8/2024 படி 2327 ஆக இருந்து தற்போது பிற சேர்க்கை 8A 2024 மூலம் மேலும் 200 பணியிடங்களை சேர்த்து மொத்த பணியிடங்களின் எண்ணிக்கை 2540ஆக உயர்த்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ வந்து இந்த புதிய அந்த செய்தி வெளியீடு மூலமாக அவங்க வந்து 213 வேகன்சிஸ் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் குரூப் 2, குரூப் 2A அந்த தேர்வு எழுதுன தேர்வாக இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ உங்களுக்கான அந்த வேகன்சிஸ் வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இதே மாதிரி குரூப் 4க்கான வேகன்சிஸும் அதிகரிக்கப்பட்டிருக்கு. ஸோ அதற்கான செய்தி வெளியீடு நம்ம பார்த்துடலாம். ஸோ இதுதான் Tnpsc குரூப் 4 பற்றி வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி வெளியீடு. ஸோ இந்த செய்தி வெளியீட்டில் ஒருங்கிணைந்த குடிமைப் பணிகள் தேர்வு தொகுதி 4இல் உள்ள பணியிடங்களின் எண்ணிக்கை 9/10/2024 அன்று வெளியிடப்பட்ட பிற சேர்க்கை 1A 2024 அடண்டம் 1B 2024 படி 8932 இருந்து தற்போது மேலும் 559 கூடுதல் பணியிடங்களை சேர்த்து மொத்த காலி பணியிடங்களின் எண்ணிக்கை 9491ஆக உயர்த்தப்பட்டுள்ளது என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ நம்ம வந்து அந்த குரூப் 4 அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ பார்த்திங்கன்னா 6600 சம்திங் தான் வந்து வேக்கன்சிஸாக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் 2208 வேக்கன்சிஸ் வந்து அதிகரிக்கப்பட்டு இப்போ மீண்டும் ஒரு 559 கூடுதல் வேக்கன்சிஸ் வந்து சேர்க்கப்பட்டு இப்போ மொத்தமாக வந்து 9491 வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஆல்மோஸ்ட் நமக்கு வந்து ஒரு 10,000 வேக்கன்சிஸ் வந்து இந்த வருடம் குரூப் 4 தேர்வு மூலமாக தேர்வு செய்யப்பட இருக்குது. ஸோ குரூப் 4 ரிசல்ட் வந்து வெளியாகி அடுத்தடுத்த கட்டங்களாக certificate verification memo, certificate verification list இப்படி வந்து தொடர்ந்து வெளியாகி அந்த ப்ராசஸ் வந்து ரொம்ப ஸ்பீடாக போயிட்டுருக்கு. ரிசல்ட் வெளியாகி ஒரு 6 நாள்லேயே வந்துட்டு சிவி மற்றும் சிவி மெமோ இதெல்லாம் வந்து நமக்கு பப்ளிஷ் ஆகிருக்குது. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயம். ஸோ இந்த 2024 குரூப் 4 தேர்வு எழுதிய விண்ணப்பதாரர்கள் வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு அடுத்தடுத்த கட்டமாக இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்றது போயிட்டு விரைவில் உங்களுக்கான அந்த பணி கிடைக்க அட்வான்ஸ் வாழ்த்துக்கள். ஸோ இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இந்த வீடியோவில் சந்திப்போம்.